Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏழு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் நாளை விடுமுறை, சற்றுமுன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூடிய பெல் ஐக்கான பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்பட்டு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. தற்போது ஒரு சில மாவட்டங்களில் நாளை தினம், அதாவது வந்து இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதிகளில் தொடர் கனமழை இருக்கும் என்று முக்கியமான அறிவிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை மையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஏழு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல். ஸோ இதான் அப்டேட்டு. இந்த மாவட்டத்தில் நள்ளிரவு வரை மழை பெய்யும். இந்த மழை நாளையும் தொடர்ச்சியாக பெய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ஏழு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த மூணு மணி நேரத்திற்கு ஏழு மாவட்டத்தில் இடிமுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நள்ளிரவு ஒரு மணி வரை திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா நாளை வந்து பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்குள்ளே செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.